நேற்றைய தினம் ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் என்ற இடத்தில் சுற்றுலா பயணிகள் மீது கொடூரமான முறையிலே பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது அந்த தாக்குதலிலே வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இருவர் உட்பட இருபத்தி ஏழு அப்பாவி நபர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் இரண்டு தமிழர்கள் உட்பட பதினைந்து பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள் இந்த மனிதநேயத்தின் மீதான இந்த கொடூர தாக்குதல்களுக்கு எஸ்பிபிஐ கட்சியின் சார்பாக கடுமையான கண்டனங்களை பதிவு செய்கின்றோம் இந்த தாக்குதலில் மரணமடைந்த குடும்பத்தினருக்கு மரணமடைந்தவர்களுக்கு எங்களது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் அவர்களது குடும்பத்தாருக்கு ஆறுதல் தெரிவிக்கின்றோம் இன்னும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும் என்று எல்லாமுள்ள இறைவனை பிரார்த்திக்கின்றோம் பொதுவாக இது போன்ற கொடூரமான மனிதநேயமற்ற மிருக செயல்களை யார் செய்தாலும் தவறு என்கிற பார்வையில் பார்க்க வேண்டும் இதற்கு மாற்றமாக தீவிரவாத பயங்கரவாத செயல்களுக்கு இந்தியாவிலே மத அடையாளம் பூசப்படுகின்றது பயங்கரவாத செயல்கள் கொடூர செயல்கள் யார் செய்தாலும் அவர்களது மதங்களையோ இனங்களையோ அல்லது அந்த ஜாதிகளையோ குறிப்பிட்டு சொல்லாமல் தீவிரவாதிகள் தீவிரவாதிகள் தான் என்ற பார்வையிலேயே இந்த தேச மக்கள் அனைவரும் பார்க்க வேண்டும் ஆனால் தற்சமயம் நடைபெற்று வருகின்ற இந்த இந்துத்துவ சங்கரிவார பாசிச ஆட்சியிலே எங்கு என்ன நிகழ்ச்சி நடந்தாலும் அதனை மதத்தோடு சேர்த்து பேசுகின்ற ஒரு கொடூரமான நிகழ்வு இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது இந்த வகுப்புவாத பேச்சும் வெறுப்பு பேச்சும் கிட்டத்தட்ட பயங்கரவாத செயலுக்கு ஒப்பானவையாகவே கருதப்படுகிறது இந்தியாவிலே ஜம்மு காஷ்மீர் மினி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படக்கூடிய அளவிற்கு ஒரு சிறந்த சுற்றுலா தலமாக இருக்கின்றது காஷ்மீருடைய முன்னூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவு அகற்றியதற்கு பின்னால் உலக உலகிலுள்ள எல்லா இடத்திலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வரலாம் காஷ்மீரில் அமைதி திரும்பிவிட்டது தீவிரவாதம் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டது என்கிற மத்திய அரசாங்கத்தின் அறிவிப்பின் பின்னால் சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பளிக்க தவறிய மத்திய அரசாங்கத்தின் பாதுகாப்பு குறைபாடு என்பது இந்த நிகழ்விலே தெல்ல தெளிவாகின்றது அதுபோல அங்கே கொலை செய்யப்பட்டவர்கள் பெயரை கேட்டு அல்லது மதத்தை கேட்டு ஆடைகளை கலைந்து அதற்கு பிறகு கொலை செய்யப்பட்டார்கள் என்ற தவறான வதந்தியும் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றது இதற்கு எஸ்டிபிஐ கட்சி கடுமையான கண்டனங்களை பதிவு செய்கின்றது இதுபோன்ற செயல்களை அரசு உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் யார் தவறு செய்தாலும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் இன்னும் முஸ்லீம் அடையாளங்களை பயன்படுத்தி தீவிரவாத செயல்கள் நடத்துபவர்களை முஸ்லீம் அடையாளங்களை பயன்படுத்தி வெளியிலே செய்திகள் பரப்பப்படுவது மிக வரவருக்கத்தக்க மோசமான ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருக்கின்றது இந்தியாவிலே மத வெறுப்பையும் வகுப்புவாத அரசியலையும் முன்னிறுத்தி செய்யப்படுகின்ற இதுபோன்ற விஷயங்களை கண்டிக்கின்றது மேலும் இந்திய மக்கள் முழுவதும் மத இன வேறுபாடின்றி ஒற்றுமையாக இருந்து இந்த தேசத்தை பாதுகாக்க தேவையான எல்லா வகையான நடவடிக்கைகளிலும் ஈடுபட வேண்டும் இந்த வன்மையான கொடூரமான பயங்கரவாத தாக்குதல்களை ஒற்றுமையாக இருந்து முறியடிக்க வேண்டும் என்று எல்லா மக்களிடத்திலும் அறைகூவல் விடுத்து எஸ்டிபிஐ கட்சி இன்று தேசம் முழுவதும் மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதி அணிவகுப்பு போராட்டத்தை நடத்தி வருகின்றது அதன் ஒரு பகுதியாக கோவை மத்திய மாவட்டத்தில் மத்திய மாவட்டத்தின் சார்பாக இந்த பகுதியிலே இந்த போராட்டம் நடைபெற்று வருகின்றது